ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இட்லி பொடி காலி ஆயிடுச்சுங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணால் ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க ஸ்டைலில் ஒரு ஒரு ரெசிபி போட்டிருந்தாங்க. நம்ம ஸ்டைல் ஒன்று கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த இட்லி பொடி ரெடி பண்ணியிருக்கேன். நிஜமாவே செம்ம டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மூணாவது தடவை அரைச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நிறைய கருவேப்பிலை எடுத்து கழுவி நல்லா வடை சட்டியில் போட்டு வறுத்து முறு முறுன்னு வர்ற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து நான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ தொளி உளுந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்து பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளு. ஸோ எள்ளு வந்து நிறையா போடுறது ஒரு ஒருத்தரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு எள்ளோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எள்ளு கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கும். ஸோ நல்லா உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் லேசாக வறுபட்டாலே போதும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குகிற எள்ளே கொஞ்சம் காஞ்சதாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஸோ வீடியோவில் நான் எந்த பொருளுக்குமே அளவு சொல்லலை. ஸோ எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கடலப்பருப்பை சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த கடலப்பருப்பு வந்து பொன்னிறமாக வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதுவும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமானது பூண்டு. ஸோ நான் வந்து தொலியோடு தான் போட்டிருக்கேன். ஸோ தொலியோடு கொஞ்சம் இடித்து அதை வந்து போட்டிருக்கேன். ஸோ முழுசாகவும் நீங்கள் போட்டு வறுக்கலாம். பட் இடித்து போட்டால் இன்னும் கொஞ்சம் வறுப்படும். அண்டு தொலி வந்து நல்லா மொறுமொறுன்னு வறுப்படும். எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எல்லாத்தையும் இடித்து சேர்த்துக்கிறேன். ஸோ லேசாக கொஞ்சம் ரெட்டிஷ் ஆகும். ஆனோன்னா நீங்கள் எடுத்து ஒரு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகா சேர்க்கணும். ஸோ எனக்கு வந்து காரம் ரொம்பவே கம்மியாக வேணும். அதனால் நான் வந்து 3 மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கப்புறம் அது கூடவே சேர்த்து ஜீரகம். ஸோ ஜீரகம் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ பொதுவாகவே இந்த இட்லி பொடி நம்ம வச்சு சாப்பிடும் போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவோம். ஸோ அதில் இந்த மாதிரி உடம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பெருங்காயம், இது எல்லாமே நம்ம பொடியில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப சாஃப்டாக வர மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் எவ்வளோ தாராளமாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ ஊற்றி நல்லா சுட சுட இட்லியோடு வச்சு சாப்பிடும் போது அந்த டேஸ்ட் இருக்கே, வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.